எங்கடா பாக்குற?
மீனை தாங்க பார்த்திருந்தேன். என்ன மீனுங்க அது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முன்ன பின்ன நானும் கேட்டு அறியல, ஓர பல்ல பட்டு கோரப்பட்ட இடம் ஆயிரம் ஆயிரம் அர்த்தத்தை சொல்ல.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரியான விலங்குக்கு கூட இந்த அளவுக்கு ஊச்சா பல்லு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் எவ்வளோ ஊச்சா இவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் சுறாமீன் கூட இவங்க கிட்ட வராது போல். இவங்க சுறாமீனை கடிச்சு தின்றுவாங்க, அந்த அளவுக்கு ஊச்சா பல்லு வச்சுருக்காங்க.
ஐயா, இது கோரப்பல்லு, பல வருஷமா துரு பிடிச்சு போய் கிடக்கு. பல்லு விலைக்கு 18 வருஷம். 18 வருஷமா பூரா பாய்சன்.
இது அது இல்ல.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா?
Like it. This is brilliant, but I like this.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்க ஐடிக்குள்ளே போய் பார்த்தா நிறையா வீடியோ இருக்கும். ஆனால் அதில் இது மட்டும்தான் மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க நிறைய வீடியோ பண்ணி ஒன்று கூட அவ்வளோ ஃபேமஸான மாதிரி தெரியல. இந்த வீடியோ தான் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு, மூளை முடுக்கெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு.
ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
ஆமா ஆபரேட்டர், எஸ், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ.
ஆடை ஊரும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
அந்த சைடில் உட்காந்துருக்கிற ஆளெல்லாம் பாருங்களேன், அந்த பொண்ணோட அப்பா மாதிரி இருக்கானுங்க. பாதி பேர் அந்த பொண்ணுக்கு தாத்தா மாதிரி இருக்கானுங்க. ஏண்டா உனக்கு பேத்தி புள்ள மாதிரி இருக்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இப்படி பண்ணுறதுக்கேட பார்க்க வரிசையாக உட்காந்துருக்கீங்க.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூமெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா?
வந்திருக்க, எதுக்கு அவ்வளவு கேமரா வந்திருக்கு? மூடிக்கிட்டு வரலாம், ஜிப்ப போடுறா.
ஒரு இதுதான் என்ன பேசனே தெரியாம என்னதான் நீங்க.
செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குற, இங்கிட்டு போனா செல்லு பாக்குற.
எல்லா வீடியோக்கும் ஒரே ஒரு மெத்தட் தான் யூஸ் பண்ணுறா. வேறு ட்ரெஸ்ஸில் வருவா, அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் மாறும். இதுதான் எல்லா வீடியோலையும் இருக்கும். அந்த திரும்புறது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்று, இப்போ வேறு ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது அதே மாதிரி வீடியோ போட்டால் எவனும் பார்க்க மாட்டானுங்க. அதான் இப்படி வீடியோ போடுறா.
ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ. அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
நீங்க எதை கேக்குறீங்க?
கூட ஜொனிட்டா வேற இருக்காங்களா? லாஸ்ட்டாக ஜொனிட்டாவோட வீடியோலாம் பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சு போச்சு ஜொனிட்டா மேபி வானவிலாக இருக்கும்னு. இப்போ அவங்க கூட ஆடுறவங்க யாரை பார்த்தாலும் வானவிலாக இருக்குமோன்னு தோணுதே.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, பகுந்து விடுவேன். சரி, எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
நாங்க பைக் அடித்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், கையில வானத்தை பிடிப்போம்.
Not bad, not bad. Now you.
உண்மையாகவே நம்ம பாம்பு வந்து வேறு லெவல் தான். நம்ம பாம்புக்கிட்ட யாராலையும் வரவே முடியாது. அது இல்லாமல் உண்மையான பாம்பு கூட இந்த அளவுக்கு நெளியுமான்னு தெரில. ஆனால் நம்ம பாம்பு இந்த அளவுக்கு நெளியுது. உண்மையாகவே ஜிம்முக்கு போய் அந்த உடம்ப தீ மாதிரி வச்சுருக்குப்பா.
Once more, once more, once more.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோட மொத்த லென்த்தே மொத்தமே 6 செகண்ட் தான். 6 செகண்டில் மொத்தம் 4 செகண்ட் வந்து அந்த பொண்ணோட கையில் இருந்த கிளாஸை ஒருத்தன் கூட கவனிச்சிருக்க மாட்டியே. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் உங்கள் மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் அதை கவனிச்சேன்னு.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
நீ ரோஜா நான் முள்ளே, உன் கையில ஐபோன் செல்லு.
செல்லு சுடுது சுட்டதா?
வெயில் இருக்கு சார்.
அப்ப எது கூட?
இது கொடைக்குள் வெயில்.
உன்னை பார்த்தாலே கொஞ்சம் ஜில்லு டிங்கின்னு இருக்கே.
இருக்கட்டுமே, இருக்கட்டும். என்னங்க இருந்துட்டு போதுங்க. என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டும்.
இவங்க மூஞ்சில அந்த கண்ணாடியே பாதி மூஞ்ச மறைச்சிருது. போடுறதான் போடுறாங்க. ஒரு சின்ன கண்ணாடியை வாங்கி போட வேண்டியதானே? பார்க்க வர அழகாக இருக்காங்களா? சின்ன கண்ணாடி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இவ்வளோ பெரிய கண்ணாடியெல்லாம் எதுக்கு?
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
என்ன இதெல்லாம்? நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ வகையான டான்ஸை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு டான்ஸை நான் பார்த்ததே இல்லைப்பா. இது என்ன டான்ஸ்னா, இதுதான் யோகா டான்ஸ். அப்படி யோகா பண்ணுற மாதிரி டான்ஸும் ஆடிக்கலாம், டான்ஸ் ஆடுற மாதிரி யோகாவும் பண்ணிக்கலாம். நம்ம உடற்பயிற்சி பண்ணுறதுனால நம்ம உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம அண்ணனுக்கு ஏன் தொப்பை இருக்குன்னு கேட்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து டீச்சர், அதனால் அவருக்கு தொப்பை இருக்கலாம், என்னன்னாலும் இருக்கலாம்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
மாப்ள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்ள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏ பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
நம்ம பாட்டிக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். ஏன்னா சாக போகிற வயசில் ஃபாலோவர்ஸ்லாம் ஏற்றி என்ன பண்ண போகிறாங்க? இது ஒரு பொண்ணு ஏற்றினா கூட பரவாயில்ல, இல்லாட்டா ஒரு ஆண்டி ஏற்றினா கூட அவங்களுக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுவானுங்க. சாக போகிற வயசில் பாட்டி இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? இல்லாட்டா இப்படி ஒரு பாட்டி வாழ்ந்தாங்கன்னு எல்லாத்தையும் காமிக்க போற நினைக்காங்களா?
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.